இந்திய சினிமாவில் இதுவரை யாராலும் செய்ய முடியாத ஒரு சாதனையை பல ஆண்டுகளுக்கு முன்பே நடிகை ஒருவர் செய்துள்ளார். ஒரே வருடத்தில் இவர் நடித்த பனிரெண்டு திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகியுள்ளது. இன்று இந்த சாதனையை வேறு எந்த நடிகையாலும் முறியடிக்க முடியவில்லை. இந்த மிகப்பெரிய சாதனையை படைத்த நடிகை வேறு யாரும் இல்லை, நடிகை divya bharti தான். பாலிவுட் சினிமாவில் பனிரெண்டு வயதில் அறிமுகமானார். மாடலிங் துறையிலும் இவர் நுழைந்தார். பதினான்காவது வயதில் மாடலிங் உலகில் என்ட்ரி கொடுத்த நடிகை divya bharti இயக்குனரும் தயாரிப்பாளருமான சஜித் நதியத்வாலாவை திருமணம் செய்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இவர் தமிழில் வெளிவந்த நிலா பெண்ணே படத்தில் நடித்திருந்தார். பின் தெலுங்கில் பாபலி ராஜா என்கிற படத்தில் நடித்தார். அதோடு பாலிவுட் பக்கம் கவனம் செலுத்திய நடிகை divya bharti தொடர்ந்து பல வெற்றி படங்களை கொடுத்தார். இதில் இன்றளவும் வேறு எந்த நடிகையாலும் முறியடிக்க முடியாத சாதனை என்றால் ஒரே வருடத்தில் divya bharti நடிப்பில் பனிரெண்டு படங்கள் வெளியானதுதான். இத்தகைய மாபெரும் சாதனையை படைத்த divya bharti தனது பத்தொன்பது வயதில் மரணமடைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு தனது வீட்டின் பால்கனியிலிருந்து கீழே விழுந்து இருந்ததாக சொல்லப்படுகிறது. ரசிகர்களின் மனம் கவர்ந்த நாயகியாக வலம் வந்த divya bhartiயின் மரணம் ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை தந்தது. இவர் இறந்து முப்பத்தி ரெண்டு வருடங்கள் ஆகியிருந்தாலும் கூட இவருடைய மரணத்தை அவரது ரசிகர்கள் யாரும் மறக்கவில்லை என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.